என்ன? ஓ, நான் சொல்லிட்டேன் தானே, எந்த முடிவை நான் சொல்லிட்டேன்.
இவங்களை நம்பி ஒரு தொழில் தொடங்கினா மனுஷர் நடுத்தெருவிலானடாப்பா நிற்கும்.
நான் உனக்கு ஒரு நல்ல கிஃப்ட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
மாரியா.
அண்ணா என்ன அண்ணா ஏன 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 அம்மம்மா அண்ணா எனக்கு பாசம்
எங்க விட்டுறா அவங்க? அதுல தெரியுமா உனக்கு?
அண்ணா குரோனைக்கு அண்ணா காய்ச்சலா மட்டும் பழக்கி விடு அண்ணா.
போடா, இனிமேல் வர வேண்டாம். ஒன்றும் பழக்கிறாடா, விடுறா விடுறா, போடா.
அண்ணா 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 காய்ச்சலா மட்டும் எப்படி அண்ணா பெரலை வச்ச சுட்ட செய்கிற நீங்கள் என்ன அண்ணா காய்ச்சலா மட்டும் பழக்கி விடு அண்ணா.
உனா வேலை இல்லையா? அதெல்லாம் என்னடா?
ஓ இல்லை இல்லை, நான் இங்க வேலையெல்லாம் நிற்கிறேன். என்ன வேலையோ? ஐயோ, நான் வேலையெல்லாம் பிறகுதான் சொல்லுவேன். என்ன வேலைன்னு இப்போ சொல்ல மாட்டேன். கண்டுபிடி பாப்பா நீ. சரி. ஓ, நான் படித்தேன், ஏஎல் படித்தோட சரி. ஓ, நல்ல வேலை நல்ல வேலை. ஆனால் ஒருத்தருக்கும் தெரியாது நான் முக்கியமான ஒரு வேலையில் இருக்கிறேன். ஓ, உங்களோட அவர் முதலாளியும் பிரச்சனை இல்லை, ஆள் நல்ல சம்பளங்கள். என்ன ஒரு இடத்துல இருக்க வேணும், ஒரு இடத்துலயே அவையல் சொல்கிற இடத்துல இருந்து அது முக்கியமான ஒரு இதை பார்த்து கொண்டு இருக்க வேணும். சி, வாக்களோட கதைக்கக்கூடாது. ரோட்டுக்கரையில் ஒரு முக்கியமான இடத்துல நிப்பாட்டுவாங்க, அதில் நின்று பார்த்து கொண்டு இருக்கணும். முக்கியமான இதுகள் தகவல்கள் அதில் பார்த்து கொண்டு. ஓ, அது கன நேரம் இருக்க வேணும். அதான் இனி இப்போ ஃபோன் கதைக்கிறதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, உன்னோட கதைக்கலாம். ஓ, எனக்கு ஒவ்வொரு நாளும் நேரங்கள் இருக்கும். ஓ சி, சம்பளம் பரவாயில்லை. இப்போ லீசிங்கில் ஒரு மோட்டார் சைக்கிளும் எடுத்திருக்கிறேன். ஓ, இப்போ வாரங்களாம் போவோம். என்ன வவுனியா பக்கம் போவோம். ஓ, வவுனியா பக்கம் போவோம்.
இவங்களை நம்பி ஒரு தொழில் தொடங்கினா மனுஷர் நடுத்தெருவிலானடாப்பா நிற்கணும். எத்தனை லட்சங்களை கொட்டி முதல போட்டு ஒரு தொழில் நடத்துறது எவ்வளோ சிரமம்னு தெரியுமா இந்த நாயலுக்கு. ச்சே, விசர்ப்பேன சொன்னால் அந்த பெண்டில் நில்லடா சந்தியில நில்லடாண்டு. ஐயோ, இதான் சொல்றது தொழிலுக்கு புதுசாக நாங்கள் எடுக்கக்கூடாது. அவன்கிட்ட மூஞ்ச வட்ட பாக்கேக்கே நான் நச்சுறான், இவனால பெரிய ஆபத்தொண்டங்களுக்கு இருக்கன். ஐயோ.
என்ன? ஓ, நான் சொல்லிட்டேன் தானே, எந்த முடிவை நான் சொல்லிட்டேன்.
நான் உங்களை என்ன நான் லவ் பண்ண வலிக்கிட்டேன். நீங்கள் ஜோதிச்சு ஒரு எனக்கு 2 நாளுக்குள்ள முடிவு சொன்னாலும் நல்லா. ஓ சரி, நம்பலாம். என்ன எங்கட ஊராக்களை நம்பலாம் நீங்கள். ஓ ஓ <laughs> சரி.
இந்த கடவுளே, எல்லாம் வந்து அடிச்சு நொறுக்கி போட்டு போறாங்களடாப்பா. அவங்க என்ன அடிக்கடா அடிக்கிறாங்களோ, இங்க இருந்துடா வந்தவங்களு தெரியாக்கடாப்பா. 10 7 7 ஏழுக்களை தாழ ஏழுக்களை இருந்து புழுக்கண்டு எழும்பினாங்க. எழும்பின மதத்துக்கு வந்து அடிச்சு நொறுக்குறாங்கடாப்பா. வயறுகள் ட்ரம்கள் எல்லாம் கொண்டு போட்டாங்கடாப்பா. ஐயோ இவங்களோட ஐயோ என்ற கடவுளை என்னன்னு சீவிக்க போறோம்னு தெரியாம கிடக்கு.
ஆ ஆ ஆ ஆ இரவுக்கு சொல்கிறேண்ணா. ம் ஜி ஜி. நான் நேற்றே சொன்னேன், அந்த மெசேஜில் ஒன்று போட்டேன் பாத்தி, அந்த படம் அப்படி இருக்கணும் அந்த படம் பாத்தி. ம் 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 சரி, வவுனியால் நேர வாவன் சொல்கிறேன் உனக்கு. ம் நான் உனக்கு ஒரு நல்ல கிஃப்ட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ம்
இங்க எந்த பேயனு அட மோட்டு விசேரா சந்திலேடா விட்ட நான் உன்னை தினம் டைம் மிதிச்சு விடுறேன் பாரன்.
ஓ கட்டேன் கட்டேன்.
ஏய்
வை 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 முதலாளி முதலாளி முதலாளி. ஐயோ வர அண்ணன் வர.
மக்கா மாடியா எங்க எங்க விட்ட எங்க விட்டுறா உன்னை எங்க விட்ட எங்க விட்டுறா உன்னை எங்க விட்ட நான் எங்க விட்டனா உன்னை எங்க விட்டனா முதல் எங்க இருக்க உன்னை போய் எங்க இருக்க சொன்னது எங்க
ஓ என்ன என்ன அண்ணா ஏன் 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 அடி ஏன் அடி அண்ணா அண்ணா அடிக்க அடிக்க ஏன் அடிக்கிறீங்க அண்ணா? என்ன குழப்பம் இருக்க சொன்னது இந்த ரோட்டு கரையில இல்லையா அண்ணா?
என்ன நடங்குற? அப்ப
அவசரமா இருக்கும். அம்மா கோல் எடுத்தது
அம்மா ஆட்டுக்குட்டி கோல் எடுத்த கதை இங்க இந்த தொழில வைக்க கூடாது சொல்லிக்கிறேன். உன்ன சொன்னான்டா அந்த பெண்டில நிக்க சொல்லி சொன்னான்டா.
அண்ணா. அதுல நான் நின்றேன் அண்ணா. அதுல ஒரே ஆக்கள் கூட வா கிடக்கு
ஆக்கள் கூடி நடத்துறான்டா நிக்க வேணுமாடாப்பா. வேலைக்கு வரைக்கும் என்னன்றா வந்தடி ஒழுங்கா வந்து ஐயா எனக்கு கஷ்டம் அங்க போகணும் இங்க போகணும் ஆட்டுக்குட்டிக்கு போன் வாங்க வேணும் அது இதுன்னு நான் நடிச்சு
வெயில் அண்ணன். அண்ணா ஏன் அண்ணா இப்ப திடீர்னு ஏன் அண்ணா கொந்தளிக்கிற? இவ்வளவு நாளா அன்பா அன்பா தானே காய்ச்ச.
என்ன கொந்தளிக்கா அங்க பாடுறா ஏரியா முழுக்க தெரியலாப்பா எல்லாம் முழுக்க வந்து இயற்கையில இங்க நடிக்கா கூட நடிக்காத கூட 50 ரூபாய்க்கு நடிக்க இந்த வச்சுல தார சம்பளத்துக்கு நடி முழுக்க முழுக்க வந்து அள்ளி கொண்டு போட்டாங்க.
என்ன அங்க என்ன என்ன இயற்கை அனத்தம் என்ன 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 முடஞ்சு என்னது என்ன தள்ளின உங்களுக்கு
எத்தனை லட்சத்துக்குடா முதல் போட்டது? எல்லாம் லோனுக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி எல்லாம் போட்டு நான் மினக்கட்ட அவ்வளவு காய்ச்சி
அண்ணன்? உங்களை மேல உங்களை நம்பி தானே நான் வேலை சேர்ந்தவங்களோட லீசிங்கில் இது பைக் எடுத்து வச்சுக்கிறேன் அண்ணன். உங்களோட நான் இவ்வளவு உழைக்க வேணும். ஏன் என்ன இப்ப குழம்புற உடனே
2009க்கு பிறகு முதல் முதல் தொழில் தொடங்கினது நான் தான்டா.
சொன்னீங்களே.
அதுக்கு பிறகுதானே அஞ்சாலெல்லாம் ஓரளவுக்கு காய்ச்சி அதை வடிகட்டி இப்ப கொஞ்சம் பெருப்பிச்சு பெருப்பிச்சு சனத்தை கூப்பிட்டு எத்தனை பேர் உள்ளுக்க போனவங்க, எத்தனை பேர்ட்ட தியாகம், எத்தனை அடி வாங்கினவங்க, எத்தனை பேருக்கு அதுல ஒழிக்கணும்.
அண்ணே என்ன குழம்பா அண்ணே. இப்ப நான் உங்கள்ட்ட வந்தேன்னா நான் எனக்கு நீங்க வேலை காய்ச்சிறது பழக்கம் இல்லை என்ன.
எவ்வளவு வேலை தெரியுமா? ஓ பழக்கு பழக்கு.
ஒரே போன கிழமை அந்த மரத்தடிக்குள்ள நிக்க விடுறீங்க, புறா பார்த்தா அந்த முடக்குல நிக்க சொல்றீங்க. ஏன் என்ன ரோட்டு கரையில என்ன நிக்க விடுறீங்க?
டேய் தொழில் அநியாயமா போட்டு தரா சொல்ற கேடா முதல்.
இல்ல எனக்கு நீங்க பழக்கம் இல்லை. சரி
எவ்வளவு காசடா கொட்டினான் அதுக்கு, எத்தனை வருஷம் உழைப்படா. 2011 பழக வந்தவனே இப்பதான் வயர் பிடிக்க விட்டு கிடக்க அவனு தொழிலே கற்றுக் கொடுக்க இல்லையடா ஒருத்தருக்கு.
அண்ணா, நீங்க என்ன காய்ச்சிற பழக்கினா தான் நானுமே அதுல கொஞ்சம்.
ஆச்சரியன்ற அவ்வளவு பழக்கம். முதலாவது ரெக்கி பழம் வேணும்டா. இதுல இருத்தி விட்டா சந்தியில இரண்டா சந்தியில இருக்க வேணும். அப்புறம் அம்மா கூப்பிட்டது, ஆட்டுக்குட்டி கூப்பிட்டது, பக்கத்துல போறது, அப்புறம் கடலை போன் காய்ச்சரி வர்றாமா யாரோட காய்ச்சி இருந்தது போன அம்மாண்ட கதையோட காய்ச்சது அம்மா சீரியஸாவா அது சாட்டும் கிளவி எத்தனையோ வயது வந்துட்டு அது சாகத்தான் வேணும்.
ஆனா எனக்கு இல்லண்ணா அம்மா அம்மா அடுத்தண்ணா அம்மம்மாக்கு சீரியஸ் ஆமன். ஓ அம்மம்மாண்டா எனக்கு பாசம்.
பாசம் வேணா பாசம் நேசம் அங்க இருக்க வேணும், தொழிலுக்கு வரக்கூடாது. வரைக்க வந்து தொழில் கற்றுத்தாங்கோ, நான் அது போய் கண்ட போறேன், முன்னேற போறேன்.
ஓமன்
இப்ப எல்லாம் பாரு, எத்தனையோ பேர் படிச்சு போட்டு வேலை இல்லாம இருக்கிறாங்கட்டா ஊருக்குள்ள. எத்தனை தொழில் இல்லாம இருக்கிறாங்க ஊருக்குள்ளேடா.
படிச்சவங்க என்ன இதுக்கு வேலையை வர மாட்டாங்களே
எவ்வளவு காசுகள் இதுகள் எல்லாம் வந்துட்டு பொருளாதாரம் எல்லாம் எங்க போட்டுக்கிறாங்க.
அண்ணா. அதான்
ஏனென்றா உழைப்ப குறுக்கு வழியால சரக்குன்னு மேல வரணும்னா இதுதான் தொழில்.
அண்ணா அதான் எனக்கு அந்த என்ன மாதிரி கசிப்பு காய்ச்சலன்னு சொல்லி தாவணும்.
சொல்லி உனக்கு என்னன்றா சொல்லித்தான். முதலாவது ரெக்கி பழகணுமடா.
அண்ணா நீ சொல்லேக்க என்னண்ணா சொல்லி நீ ஒரு கிலோ மேல நீ எல்லாம் பழகிற
என்ன சொல்ல ஒரு கிழமையில பழக்கிறாளா? நீ வந்து அந்த சந்தியில இருந்து அதுல இரண்டா அதுல இருத்தி விட்டா அதுல இருக்கவன் இருந்து யாராவது வாரானோ
அண்ணா அதுல இருக்கல. அண்ணா 8 மணிக்கு வெயில் சரியான இதாக கிடக்கணும் முதுகு சுட்டு தானே இதுக்க வந்தான். அதுவும் வேணும் வந்து வரையில அம்மம்மாக்கு சீரியஸ் அம்மா அடுத்து சொன்னோம்.
ரொம்ப எடுத்து சொல்லுவோம். இந்த எனக்கு இந்த மிமிக்கிரி வந்தப்படா எனக்கு நல்ல கிரந்த இந்த மூஞ்சிய பார்க்கவே எனக்கு தெரியுதுடா. நீ போட்டு கொடுத்துறிய, காசு வாங்கி போட்டு போட்டு கொடுக்குறாள் போலடா.
இல்லையா நான் நேர்மையான
அதுல இருத்தி விட்டா அதுல இருக்கணும். யார் வாரான், யாராவது எங்கட பக்கம் பாக்குறானோ, யாராவது வித்தியாசமா இருக்கிறானோ, யாராவது நோட் பண்றானோ.
அண்ணா எல்லாரும் அதுல நிக்க எல்லாருமே வித்தியாசம் பார்த்தோம். அதான் நான் இதுக்கு பத்தேக்க வந்து நின்றேன்.
இது சும்மா சாதாரணமா ஒன்று செய்து போட்டு போயிடாது தம்பி, விளங்குதோ?
அப்ப
இது முதலாவது பழக வேணும். அதண்டா என்ன, அது எப்படி உருவாக்குறது, அதுக்கு என்ன மூலத்தனம் தேவை.
என்னென்ன போடுற நீங்க என்ன போடுற?
பழைய காய்கறிகள், பழைய பழங்கள், அதுகள் இதுகள் எல்லாம் போட்டு எரிச்சு அதை வடி கட்டுறதுக்கு அவ்வளவு நேரமாகும், அவ்வளவு டைம் செலவு, எத்தனை மனித உழைப்பு அதுல தெரியுமா? இதெல்லாம் பழகி அதுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா அதை மேலோட்டமா கொண்டு வந்து பிறகு அது ஒருத்தருக்கும் தெரியாம கொண்டு போய் கொடுக்க வேணுமா.
அண்ணா அதை கூட நீ சொல்லி தர இல்லையா? எனக்கு ஒரே மரத்துக்குலாம் நிக்க விடுற ரோட்டு கரையில்.
முதலாவது இதை தாண்டா பழக வேணும்டா.
அண்ணா எனக்கு அதை அதுதான் நான் ஊருக்குள்ள ஒருத்தருக்கும் தெரியாம கொண்டு
அத உன்னால இப்ப எல்லாம் போட்டது மாதிரி சனம் அவ்வளவு காரி துப்பும். இதுக்கு எதிராக எத்தனை பேர் கொடி பிடிப்பாங்க, ஊர்ல எத்தனை பேர் பேசுவாங்க, அவங்களை எல்லாம் மீறி காரி துப்பினால துளைச்சு போட்டு போகணுமாடாப்பா. அதெல்லாம் பழகிறாடி ஒரு ரெக்கி பழக தெரியாது. இதால யாரும் வாராங்களோன்னு ஒரு இடத்துல இருந்து நோட் பண்ணி சொல்ல தெரியாத உனக்கு
அண்ணன் நோட் பண்ண அண்ணன், இதால 4 டிப்பர் போனது.
2 கண்டர் போனது, ஒரு ஆட்டோ போனது. இந்த கதை எனக்கு தேவையில்லை தம்பி, அதுகள் தேவையில்லை தம்பி.
நான் போலீஸ் போயில்லை அண்ணன், நான் நிக்க மட்டும் ஒரு போலீஸ் இதால போயில்லை. என்னன்னு பிடிச்சவங்க
அப்ப ராவந்த எல்லாம் கொண்டு போனது. சரி, கொண்டு போய் அப்படியே ரம்மோல கொண்டு போய் கொஞ்சம் கொண்டே போட்டாலும் பரவாயில்ல. இது வேற குரூப் போல கிடக்கு. எனக்கு ஏதோ இஞ்சாலி பக்கம் காய்ச்சுற ராயேசின் ஆக்கள்லாம் வந்து கொளுத்தினாங்களோ தெரியல.
தெரியல.
ஏனென்றா வந்த வச்சுக்கு முழங்குறாங்க.
அடிச்சு போட்டாங்க.
பாத்தீங்கன்னா பேய் அடி. நான் என்ன செஞ்சேன், நான் மேல அந்த தூண் கட்டில இருந்தபடியால அந்தாலி பக்கம் குதிச்சுட்டேன்.
ஓ
குதிச்சு போட்டு எட்டி பார்த்தா ரம்மோல எல்லாம் அடிச்சு நொறுக்கி.
சரி அண்ணா, வாண்ண, நீ தப்பிட்டா அண்ணன். சரி அண்ணா, இப்ப என்ன குழப்பம்?
இப்ப என்னன்னா
நீ நானும் நீயும் சேர்ந்து செய்வோம் அண்ணன். வேற இடத்த மாத்துவோம், அடுத்த குளத்துக்கு போ.
லட்சக்கணக்கில் வாங்கின ரம் போட்டுது, பயறுகள் போட்டுது.
ரம்ம என்னென்ன லட்சக்கணக்கு வரும் அண்ணன்.
டே
பவுன்ல செய்த நீங்க
பழுத்த போல உங்க சம்பளம் ஒழுங்கா உனக்கு ஒழுங்கா அவ்வளவு நாளும் வந்ததோ இல்லையோ, எவ்வளவு பேருக்கு சம்பளம் கொடுத்ததோ இல்லையோ.
வாரது.
மற்றது இதுகளை இந்த இடத்துல இருந்து காய்ச்சி கடத்தி கொண்டு போய் இன்னொரு இடத்துல கொடுக்குறேன்டா இடைக்குள்ள கொஞ்சம் பேர் கமிஷன் கொடுக்கும். அதுகளெல்லாம் இருக்கு. மற்ற பிடிபட்டா ஆக்களை காசு கொடுத்து வழியில கூட்டி கொண்டு வாரது, இந்த விளையாட்டுக்கெல்லாம் சிலவாகுமாடாப்பா. இது சாதாரணமான தொழில் இல்லையாடாப்பா.
அண்ணா எனக்கும் சொல்லித்தான் நானும்.
இதெல்லாம் சொல்லித்தான் கர்மம் பிடிச்சது உன்னை வேலையை சேர்த்தது.
ஓமண்ண
பிறகு என்னடா இதுக்கே இருந்து உனக்கு கதை.
அண்ணா, அது அவசரம் வேண்டாம். அம்மம்மாக்கு சீரியஸ் சொன்னபடியா தன்னை கோல் காய்ச்சணும். இல்லாட்டி நான் உனக்காண்டி உயிரையும் கொடுப்பேன்.
நீ ஒன்னும் கிழிக்க வேண்டாம்,
நீ ஏன்னா காய்ச்சி தாரதை மட்டும் சொல்லித்தானே தனியா போய் நொறுக்கி விடுற.
ஒன்றும் சொல்லித்தர மாட்டேன் உனக்கு. நீ இதுல வந்து ஒழுங்கா ரெக்கி பார்க்க தெரியாத உனக்கு இண்டையில இருந்து என்னோட வேலையில போ போகலாம், விட்டோம் விட்டோம் விட்டோம், ஒன்றும் பழகலாம் இல்ல, உனக்கு ஒன்றும் இல்ல.
அண்ணா அண்ணா அப்படி சொல்ல அண்ணா, எனக்கு எப்படி காய்ச்சன்னு மட்டும் சொல்லி பழக்கி விடணும் அண்ணா. அதை மட்டும் பழக்கி விடணும் அண்ணா. அண்ணா அண்ணா அது பேர ஏதோ பெரலெல்லாம் கொண்டே குளத்தடியில வச்சு ஏதோ அடுப்பு மாதிரி வச்சு செய்கிறீர்கள்.
நீ இண்டையில
அதை மட்டும் சொல்லித்தானே. வயரண்டு போய் அங்கால நிக்குது, அதுகளாச்சும் என்னன்னு சொல்லித்தானே. என்னென்ன செய்கிறேன்னு மரக்கறியை எடுக்கலாம் என்ன.
நீ வந்து
நான் போய் பழைய சந்தையில வழியே பழைய மரக்கறி எடுப்பேன்.
கிளம்பாத. நீ வந்து என்ன செய்ய, முதலாவது இந்த ஊர்ல இல்ல, இந்த எங்கட நாட்டுல மாகாண இந்த நாட்டுல இருக்கக்கூடாது. நீ ஒரு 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 4 வருஷத்துக்கு எங்கேயாலும் கண்காண இடத்துக்கு போடா.
ஏன் என்ன ஏன்
அப்படித்தான்டா. இந்த கண்ணுல படாதேடா. தயவு செஞ்சு உன்னாலே எல்லாம் தொழில் நாசமா போகுதுடா. நீ வந்து தானே நாசமாக்குறாடா. உன்னை சந்தியில இருக்க சொன்னா இதுக்குள்ள வந்து இருந்து கொண்டு போன காய்ச்சி கொண்டு இருந்தா
சரி அண்ணா, இனி ஒழுங்கா செய்வேன்.
எல்லாம் பிடிபடுந்தாங்கடா.
அந்த குளத்துல காய்ச்சுவோம் அண்ணே.
நாலு பேரை பிடிச்சு கொண்டு போட்டாங்கடா. இனி அவங்கள போட்டோ எடுத்து கசிப்புடன் 4 பேர் பிடிபட்டாருன்னு கேன் வருது. அது அன்றைக்கு மேல அங்கேயும் எங்கேயோ பிடிச்சவங்களா, ஏதோ 50 கேன் பிடிபட்டதா. ஆனா அங்க காட்டைக்கு 20 கேன் தான் பிடிபட்டது.
அது என்ன அப்ப மிச்சம் 30 என்ன
ஏதோ அதே காணலையா. இது யார் பிடிக்கிறான்னு தெரியாங்கடா. இது அவங்க, இது வந்து அவங்க பிடிக்க அதிகாரி இல்லை, எங்களோட போட்டிக்கு செய்கிறாங்களோ அவங்க வந்து குழப்புறாங்க.
அப்ப? அப்படி போட்டு கொடுக்குறாங்க.
ஓ அப்படின்னு நடக்குது. பாத்தியோ இந்த தொழில்ல வந்து எவ்வளவு கரைச்சு, எவ்வளவு பேரோட போராட வேண்டி கிடக்கு, எத்தனை துன்பங்களை சந்திக்க வேண்டி கிடக்கு, எதிர்த்து நிக்கணுமாடா. டிஃபன் மேனேஜ்மெண்ட் உனக்கு தெரியுமாடா?
சரி நான் எதிர்த்து நிப்பேன் அண்ணன்.
டிஃபன் பண்ண போடா நீ ஒண்ணு பழக்கிறாடா.
அண்ணன் நான் கட்டாயம் ஏத்திருப்பேன். எனக்கு நீ பழக்கம் என்ன, எப்படி காய்ச்சுறன்னு மட்டும் சொல்ல. நீ எப்படி காய்ச்சுறன்னு சொல்லி நான் உனக்கு களவாயெல்லாம் காய்ச்சி தரலாமன்னு நீ யோசிக்கான. நான் இருக்கிறேன் உனக்கு.
நானே உயிர் தப்பி ஓடி வந்தது ஒரு பெரிய புண்ணியமடா. எந்த கடவுளோ யாரு பாக்குற கடவுள் எல்லாம் எல்லாம் ஏதோ சேர்த்து காப்பாத்தி போட்டுது.
களவா கஞ்சி கதவு காய்ச்சிட அப்புறம் கடவுளை கும்பிடு. சரி அண்ணா, நான்
நான் உன்னை மிதிக்கணும் சந்தையில வந்து பார்த்தா காண இல்லை. எங்கேயா போட்டா துளவாண்டிதால நடந்து வந்து பார்த்தா இதுக்கே இருக்கிற. இனிமேல் வேலை இல்லை போ, இனிமேல் உனக்கு வேலை இல்லை போடா போடா,
அண்ணன் என்னென்ன அண்ணே அதை காய்ச்சிரா மட்டும் பழக்கி விட்டேன் அண்ணன். அண்ணன் குரோனைக்கான காய்ச்சிரா மட்டும் பழக்கி விட்டேன் அண்ணன்.
உனக்கு போடா, இனிமேல் வர வேண்டாம், ஒன்னும் பழக்கிறாடா விட்றா விட்றா போடா, உனக்கு வேலை இல்லையா?
அண்ணன் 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 காய்ச்சிரா மட்டும் எப்படி அண்ணன் பெரலை வச்ச சுட்ட செய்யற நீங்கள் என்ன அண்ணன் காய்ச்சிரா மட்டும் பழக்கி விட அண்ணன் குரோனைக்கான.
அதெல்லாம் என்னடா எனக்கு அழுகிற எனக்கு டென்ஷன் தானே கடலுக்கு குதிச்சு போடும்.
அண்ணன் உன்னை நம்பி என்ன நான் அங்க லீசிங்ல மோட்டர் பைக் எடுத்து போட்டு நிக்கிறேன்.
அதுக்கெல்லாம் வேணா
என்னென்ன இப்ப மோட்டர் சைக்கிள் எடுத்தான்
அப்ப நீ ஒழுங்கா ரெக்கி வேலை பார்த்துருக்கணும்.
அண்ணா. என்னென்ன செய்யற நீங்களா ஒரு நாளும் என்ன நிக்க விடுறீங்க, நிக்க விடுறீங்கன்னு சொல்றீங்க. இல்ல யாரும் வந்தா சொல்லுன்னு மட்டும் சொல்றீங்க. ஒரு தரம் பேர இல்ல நான் நின்ற இடத்து. அப்ப நான் வந்து இதுக்கு இருந்து அவளோட கோல் வந்து
டேய் ரக்கி என்றதடா அரை மந்தாடா பார்த்து சொல்றதுக்கு பேர் என்ன ரக்கி? அது தாண்டா வேலை, அதுக்கு தாண்டா உன்னை இருத்தினாடா, இதெல்லாம் சொல்லித்தாடா விட்டதடா.
அண்ணா ஒரு தரம் பேர இல்ல. நான் 3 டிப்பர் போனது
நீ தயவு செய்து வேலையை விட்டு போடா, இல்ல நீ தான் என்ன அடியண்டப்படுத்தி சாக சொன்னி என்று எழுதி வச்சு போட்டு கடலுக்கு குதிச்சு போடுவேன். நான் பின்னால திருப்பி பார் பெரிய கடல் கிடக்கு, இதுக்கெல்லாம் குதிச்சு போடுவேன். தயவு செய்து என்னோட்ட இனி வேலை
அண்ணன் கொரோனாக்கான. இது கடைசி முதலுமா நாங்கள் வேற ஒரு குளத்துல வச்சு காய்ச்சோம். நானும் பிறரெல்லாம் கொண்டு வந்து தாரேன்
ஏன் அங்கேயும் ரெக்கி கண்டுட்டு போய் நீ அங்கே இன்னொரு இடத்துல இருக்கவா?
அண்ணன். எனக்கும் பழக்கிறேன். நானும் உன்ன மாதிரி முதலாளி ஆக வேணும் அண்ணன்.
இல்லடா
அண்ணன் உன்ன மாதிரி நானும் ஒரு காட்சி பெரிய பிரபஞ்சமான அண்ணன்.
டேய்
ஊருக்குள்ள என்ன கண்டா பயப்படணும் அண்ணன் மற்றவன்.
கிழிப்பாங்க, முன்ன கண்டா பயப்படுவாங்க. ஒழுங்கா ஒரு இடத்துல இருக்கவே தெரியல, நீ என்னன்றா செய்வ? முதலாவது நியூட்டனா இருக்க பழகணும்டா. சைவர்ல இருந்துதான்டா அடுத்தது தொடங்கும். ஏற்கனவே இருக்கிறதுல என்னன்றா கீறது, வெறும் பேப்பர்ல தான்டா கீரையிலும், கிறுக்கின பேப்பர்ல கீரையிலுமாடா.
அண்ணன் இது காய்ச்ச வேணும் அண்ணா. நீ எனக்கு விளங்கா இல்லைன்னு சொல்றேன் அண்ணன்.
முதலாவது பேசாம இருக்க பழகணும். முதலாவது பேசாம இருக்க பழகணும்.
சரி
முதலாவது சைலண்ட் நியூட்டன்ல இருக்கணும். அதுக்கு பிறகுதான் என்னென்றாலும் நாங்க செய்யலாம். மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு இடத்துல இருந்து நல்லா அவதானிச்சு யாரும் பாறாங்களோ ஏதாவது செய்வாங்களோ இதுல கவனிக்கிறதுன்றது ஒரு பெரிய ஒரு ஒரு இதடா, அது அது ஒரு கலையடா, தனி கலையடா அது.
யார் வந்தாலும் சொல்ல வேணுமோ?
ஆய கலைகள் 64 அது ஒரு கலை, அவதானிப்பு கலையடா அது. இதெல்லாம் பழகணுமாடாப்பா. உனக்கு எத்தனை நேரமாடாப்பா சொல்றது?
சரி அண்ணா, நீ அண்ணன் குரணக்கான்
அண்ணா கிண்டையெல்லாம் இல்ல, இண்டையில இருந்து உனக்கு வேலை இல்லை, எந்த கண்ணில இனிமேல் முழிக்காத போடா.
அண்ணன் அப்படி சொல்லாத என்ன. ஐயோ நான் இந்த வவுனியால இந்த காதலிய பார்க்க போகணும்.
காதலிய நீ போய் எங்கேயால பாரு போடா,
அவளுக்கு நான் கிஃப்ட் இல்லாம ஐபோன் இல்லாம வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி இருக்கிறேன். உன்ன
நீ வாங்கி கூடடா. அதுக்கேண்டா எந்த தொழில நாசமாக்குற?
அண்ணே அதான் ஒருக்கா நடந்தது நடந்து போச்சேன். எனக்கும் காய்ச்சல பழக்கு. நான் உன்னோட பக்கம் அருகில நிக்கிறேன் அண்ணன்.
அருகிலே நிக்க வேண்டாம், தூரமும் நிக்க வேண்டாம். நீ முதல்ல என்ன வேலையில விட்டு போ, இனிமேல் உனக்கு வேலை இல்ல, வேலை இல்ல.
அண்ணன் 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 நான் அவளுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுக்கணும். வவுனியா போகணும் உன்னை நம்பி தான் லீசிங்ல பைக் எல்லாம் எடுத்து வச்சு.
நீ போடா, நீ உண்ட கள்ள காதலிக்கு டேய், யாராவது வந்து இருந்தாலும் விடுறா முதல்ல போடா.
அண்ணா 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 விட்டுட்டு போ. அண்ணா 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 இல்ல நெஞ்ச அண்ணா உன்னை நம்பி தானே தொழிலுக்கு வந்தேன் அண்ணா.
ஐயோ விடுறா.
தொழிலும் தர மாட்டாங்க அண்ணா. இதுல உன்ன மாதிரி வசதியாகி அது உன்னோட சேர்ந்து கசிப்பெல்லாம் காய்ச்ச பழகி தனியா நான் காய்ச்ச போறேன் அண்ணா.
டேய், எனக்கு தொழில் இருந்தா தாடா உனக்கு தொழில் தாரதுக்கு. என்ன தொழில் தாடா நாசமாக்கி போட.
அதான் அண்ணா உனக்கு பழக்கம் தானே அண்ணா. இங்க விட்டா அண்ணா இன்னொரு குளத்துல போய் காய்ச்சுவேன் அண்ணா.
அது நான் காய்ச்சுவன். ரெக்கி எடுக்கிறதுக்கும் வேற ஆளை வச்சு எடுப்பேன்.
இல்ல அண்ணா, நான் இனி ஒழுங்கா செய்வேன் அண்ணா.
நீ வேண்டாம். ஒன்றும் வேண்டாம்.
அண்ணா நம்ப அண்ணா, என்ன நம்ப அண்ணா.
இல்ல, ஒன்றும் வேண்டாம்.
அண்ணா ஐயோ.
இல்ல இல்ல தரையறாது போ.
என்ன இது அது காட்டுல விட்டுட்டு போறேன்.
இல்லடா, போடா, போடா.
அண்ணா விடுடா. ஐயோ அண்ணா என்னண்டு நீ என்னண்டு தனியை காய்ச்சி பழ நானும் அவனோட காய்ச்சி பழகி தனியொரு கசிப்புல ஒரு பெரிய ஒரு அரசனா மாறுவோம்னு பார்த்தா அவன் என்ன தனியை விட்டுட்டு போறான். எப்படி காய்ச்சுறது? ரம்மா மற்ற மாதிரி வைக்கிறதோ இல்ல நிமித்தி வைக்கிறதோ? மரக்கறி அழுகின மரக்கறி எடுக்க வச்சான். ஓ, இந்த பாட்டில் நான் குளத்துக்கரையில கொண்டு அடுப்பு மாதிரி வச்சு ரம்மா வச்சு காய்ச்சி பழகுவோம். கண்ட எல்லாத்தையும் காய்ச்சி போட்டு கொடுப்போம். எங்களுக்கு என்ன இவன் செத்தா எங்களுக்கு என்ன? இன்றையில இருந்து நானும் கசிப்பரசன்டா.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.